என்ன மனசு ஆசை போய் கொஞ்சம் అరే కుల్ల దాననికి కొంటొ బలాంతిరాక ఎక్కె దక్కోన మైబులు కక్క కక్కన కాంతే కాంతన మొక్కుం గే కుల్ల పర్తి

இன்னும் நிக்காய் இன்னும் ஊரு புடித்து போப்பே மக நான தீர்த்தாத்திர போப்பா ஆகும் மாமா ஆகும் அது போல అంటే తీర్థ మాత్ర పోయా తీర్త గత అంటే నీ మాట దేవతలకు పోతు పోతూ கடையாத்தனாடி அங்காடி காசி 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 யாத்திரை காசிநாத் போது என்ன ஜீவனு அவள் அந்த ஜாக மகா மூர்த்து பட்டனே எனக்கு பட்டதாசை ஆசை நிக்கிட்டா

நினைப்புக்கு போட தான் தலவாய் பட்டாக்கு அரசல் கோரிய அதிகார கோரியா யான் தூரம் ஏலேங்க ஜவாப்தாரி மாதிரி மாமன்ன தீர்த்த வாடுற போத்தானாச்சு தீர்த்தாளி போனவனே தீர்த்தாளி எடுத்து சிவமும் ஆறுனா போது பண்ண பொறுத்து எங்கே ஜவாப்தாரி இப்போ கடை எங்க அதிகார தான் ஆசைச்சான்னு எங்க ஐசிரி ஐசிரி அஞ்சு போதான் நான் எங்க என்னோட புடல்தான் ஆக போடாத ஜவாரி ஆக பூத்து வர்த்தி ஒன் பார்த்து ஜனக்குள்ள பார்த்தா கேரளா பத்திரி ஆத்தி எடபத ஒன் வை குந்தியா சாதி வை கு

குடஜு புதாரி குட்டி அமேர் குட்டி மருத்துவ நடத்தி நடிகாச்சினியா ஏரு நம்ம பேரதாக்கலே பஞ்சின் உப்பேஜி வேலை தாக்கல பஞ்சி உப்பேஜிந்து கஞ்சி மாத்து கரி காலியா நம்ம பண்ணு எங்க போட்டிண்டியேத்து கொரப்புனா கொரத்து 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 அரி போனி மாத்திரம் ஒப்புணும் அரி பூர காலேயே கொரத்து கொரத்து நானும் ஒழுத்து அறி கொறுப்பு அரிக்கு துட்டு கொடுப்பாரி அரி பத்தம் போப்புனா மாத்திர கைட்டு போத்துனா நாலு சார் அது உண்டு

கஞ்சிக்க

நம்ம போரி கஞ்சி ரெண்டு நம்ம கஞ்சி பாட்டி கஞ்சி மாடனி கஞ்சி பாடலு ஆக்குமாண்ட் குட்டு மாறி போரி கஞ்சி பாடினுவே போரி கஞ்சி பாடுது மெல்லி நம்மரி கஞ்சி படுத்து கஞ்சி பாடு கஞ்சி பாட்டுனு பெத்த கஞ்சி பாட் பெத்த கஞ்சி பாடுத்து கஞ்சி கோரி கஞ்சி பாடுறா இன்போது அஞ்சு அவஸ்தேனாண்டி பெத்தேண்டா ஜ உண்டுத்தரலே ரஜை ரஜி போன் அன் கோன்னு இஞ்சின காட்டு கோரிக்கை பே கொஞ்ச ஜாரி கொடுத்தி சீரியல் அஞ்சு நாள் பார்த்தவா சைத்து பாத்து ஜன கல்பனா <parkus> புரட்டாதீங்க ಏಯ್ ಯಾನೆ ಬಿಡಲಾ ಅಪ್ಪಗಪ್ಪ ಅಂಚ ಭಾಲವಿದ್ದೆಂತ ಭಗ್ಯಣ್ಣ ಅಜೀತನ ಏ ಹಗೆಯಾ ಯಾನೆ ಬಿಡುವಾ ಅಪ್ಪಗಪ್ಪ ಅಂಚ ಭೊಂಡಿದ್ದೈ ಅಂಚ ಭೊಂಡಲ ನಾನು ಯಾನೆ ಬಿಡ್ತೀನಿ 나ರನಪ್ಪೆ ಬಿಡ್ತೀನಿ 나ರನಪ್ಪೆ ಬಂದ್ಯಾ ತೆಗದಿ ಅದಕ್ಕೆ ಬರುಸೋನೆ ಅವ್ವೇ ಅಲ್ಲ ಏ ಬಾಣಿ ಏನಾಗಪ್ಪ ರಸಿಯಾಯನ ಬಾ ಬಾ ಇಲ್ಲಿ ಬಲ அரச கொஞ்சி ஜன எனக்கு மரியாதை அரசனுக்கு புரியா சாபிமான தரசன் கொய் ஐயா இந்த ஈ பண்ணுడు nick ஐசிரின மர்ல உண்ட பேத விஷயே எஞ்சி ஐசிரின மர்ல நனிகுக்காததே பேளே அந்தே பேளே கொர்த்தா நிக்குலப கர்ப்பிள் காதுக்குள்ள ரப்பியா அண்ணா என்ன விஷயம் வந்து ஜனபுரியரவல்லின்னு ஐ புreturnData ஒவே டேய் புட்னியா ஐ தப்பு மல்து ஜெந்து வத்த லைக்க போடது புட்னே உபாயரே ஈரே இயேர் மரே இயேர் வந்தானே அண்ணா நீ निखिलல பாத்து ரக்க வேண்டியதுல ஐ பார்தலேண்டா லைக்க போடது யான மல்துல தப்பு ஐக்க

உருலு பார்த்த கெரித்த அல்ல கண்ண நீர் சாப்பிட்டு முட்டந்தும்

ಒಂದು <rôle à déc> <palélan ici>